ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இது வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க ஒரு செய்தி தான். இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுறதால நமக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. இது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இப்போ வந்து மைய செயல்பாட்டு அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடிகே ஆப்பில் இப்போ ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே வந்து ஃபில் பண்ணவங்களுக்கு நிறைய வந்து இஷ்யூஸ் இருந்துச்சு ஆப்பில். இருந்தாலும் இப்போது வேர்ஷனை அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் திரும்பவும் ஃபில் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சரியாக ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ ஃபோட்டோ இல்லை அப்படின்னா எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி எடுக்க பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாமே நம்ம ப்ரூஃபோடு சப்மிட் பண்ணணும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு எங்கே ப்ரூஃப் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான ஃபோட்டோஸ் அனுப்பணும் அண்ட் அதுக்கான விளக்கமும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்து கவனமாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதன் மூலமாக நமக்கு இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ வந்து ஒரு 50,000க்கு மேலே தன்னார்வலர்களை, அதாவது 50,000க்கும் மேலே தன்னார்வலர்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி வச்சு அதிலேருந்து ஒரு 20,000 தன்னார்வலர்கள் வரைக்கும் வந்து ஒரு புதிய பணிக்காக தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த புதிய பணி வந்து ஒரு டேட்டா என்ட்ரி ஒர்க் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹைடெக் லேபு, எம்இஸ் அந்த மாதிரியான ஒர்க்கும் சொல்லலாம். ஏன்னா எந்த ஒர்க் எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து ஆன்லைனில் தான் வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ அந்த டேட்டாவை என்ட்ரி பண்ணுறதுக்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஆதார் ஒர்க்கு, அதுக்கான ட்ரைனிங் வந்து முடிச்சுட்டு இப்போது ஜாப் வந்து நமக்கு ஜூன்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் தேர்வாகி இருக்கிற தன்னார்வலர்கள், ட்ரைனிங் முடித்த தன்னார்வலர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ தயாராக இருங்க, ஜூன்லேருந்து உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும். இடையில இது வந்து டெம்பரவரியான ஜாப் 6 மாதத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ வந்து இது நிரந்தரமாகவே வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் வந்து தெளிவான ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா ரெண்டு விதமாக வந்து சொல்லப்படுது, இது வந்து டெம்பரவரி, பெர்மனெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ நேரம் வந்து நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அந்த ஆதார் ஒர்க்கை வந்து முடிக்கணும். இது ஸ்கூலில் போயிட்டு தான் வந்து முடிக்கணும். ஏன்னா ஸ்கூலில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் வந்து நம்ம ஆதார் அப்டேட் பண்ண போகிறோம். நம்ம வந்து வெளியில் தனியாக போயிட்டுலாம் வந்து ஆதார் அப்டேட் பண்ணுறதுலாம் கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தாலுக்கா ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ்லாம் வந்து தனியாக ஒரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி ஆதார் கரெக்ஷனோ இல்லை புதுசாக வந்து ஆதார் எடுக்கிறதோ எல்லாமே வந்து பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி வந்து பிள்ளைங்க அவங்களுடைய மிஸ்டேக்ஸ் ஏதாவது ஆதார் கார்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்படி இருந்தும் நிறைய பேர் இன்னும் கரெக்ட் பண்ணாமல் இருக்காங்க. அப்போ அந்த மாணவர்கள் வந்து பள்ளியிலேயே வந்து அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து திருத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த புதிய பணி வாய்ப்புக்கான மெயில் இது வந்து எல்லாருக்குமே வராது. ஒரு 50,000 தன்னார்வலர்களுக்கு வந்து மெயில் அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அந்த மைய செயல்பாட்டு அறிக்கை முடிஞ்ச பிறகு தான் வந்து வரும். ஸோ உங்களுடைய மெயில் ஐடியை வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து தன்னார்வலர் சுய விவர படிவத்தில் எந்த மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு தான் வந்து உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வேறு ஏதோ வந்து மெயில் ஐடி கொடுத்துருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து வருமானு தெரியல. தன்னார்வலர் சுய விவர படிவத்தில் நீங்கள் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அந்த மெயில் ஐடிக்கு தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லிங்க் வரும். ஸோ அதனால் லிங்க் வருதான்னு செக் பண்ணுங்கள். யாரெல்லாம் உடனடியாக செக் பண்ணணும்னா, யாரெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்து டிகிரி வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக உங்கள் மெயிலை வந்து செக் பண்ணிட்டுருங்க. ஐடிகேல வந்து நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயம். அப்படி கிடைச்சும் வந்து நிறைய பேர் தவற விட்டுட்டாங்க. இந்த ஆதார் பணியெல்லாம் வந்து 2 டைம்லாம் நிறைய பேருக்கு வந்து மெயில் வந்துச்சு. இருந்தாலும் 2 டைமே வந்து அவங்க சரியாக யூஸ் பண்ணாமலாம் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து மெயில் வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா திரும்பவும் எப்போ இந்த மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஸோ செக் பண்ணிகிட்டே இருங்க. நான் பார்க்கல, அதுக்குள்ளே வந்து டைம் முடிஞ்சிருச்சு அப்படிலாம் வந்து சொல்லாதீங்க. அப்படி மெயில் வந்தாலும் வந்து நம்மளுக்கு ஒரு 1 or 2 days தான் வந்து டைம் தருவாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. அதனால் வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய மெயில் ஐடி அண்ட் உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்கோங்க. தன்னார்வலர் சுயவிவர படிவத்தில் ஏதாவது உங்களுக்கு கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்கள் ஐடிகே ஆஃபீஸ்க்கு வந்து மெயில் அனுப்பலாம். ஸோ அந்த மெயில் ஃபார்மேட் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் டைப் பண்ணி மெயில் அனுப்பிச்சு பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு எடிட் ஆப்ஷன்றது இல்லை. இந்த மாதிரி நீங்கள் அனுப்புகிறப்ப மேபி நம்மளுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கவனத்தோடு இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, மெயிலை வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. வாழ்த்துக்கள். Thank you.